வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலைக்கு அருகில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட வயோதிப பெண்ணொருவர் கைது. துபாயில் இருந்து வந்த அறிவுறுத்தலின் பேரிலேயே வெலிகம கொலை இடம்பெற்றதாக சந்தேக நபர் வாக்குமூலம். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சூறாவளியாக வலுப்பெற்றுள்ளதாக அறிவிப்பு. வேலைவாய்ப்பிற்காக நாட்டை விட்டு செல்வோரின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி. இஷாரா செவ்வந்தி தொடர்பில் சமல் ராஜபக்ச கருத்து. முறைகேடான சொத்து குவிப்பு காரணமாக யாழ்ப்பாணத்தில் பதினோரு பேருக்கு எதிராக விசாரணை. தெற்காசிய மெய்வல்லுநர் போட்டித் தொடரில் இலங்கை இரண்டாம் இடம். காசா மீது தாக்குதலை மேற்கொள்வதற்கு எவரது ஒப்புதலும் தேவையில்லை என இஸ்ரேல் அறிவிப்பு. இந்தோனேஷியாவில் இன்று காலை பாரியளவிலான நிலநடுக்கம். நாடளாவிய ரீதியில் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ள பதினேழாயிரம் சிறுவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள சிறுவர்கள் அரசாங்கத்தினால் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் எந்தவொரு சிறுவர்களையும் கைவிடாமல் ஒவ்வொரு சிறுவருக்கும் சமூக பாதுகாப்பு வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் செயற்படுத்தப்படும் உயர்கல்வியில் சிறந்த மாணவர்களை பாராட்டும் வடமேல் மாகாண நிகழ்ச்சி திட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்காக வாழ தகுதியான ஒரு நாட்டை உருவாக்க ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் உருவாகி நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் புயலாக வலுப்பெற்றுள்ளது. இதன் காரணமாக நாளை வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கும் என்பதுடன் பலத்த காற்று வீசும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் வடக்கு வங்காள விரிகுடாவில் மியன்மாருக்கு அருகில் எதிர்வரும் நான்காம் தேதி மற்றுமொரு தாளமுக்கம் உருவாகும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இது மேற்கு திசை நோக்கி நகரும் எனவும் நாகமுத்து பிரதீபராஜா அறிவித்துள்ளார். இதன் காரணமாக நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது மேற்கு திசையில் இருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகம் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் எனவும் அவ்வப்போது ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டைச் சூழவுள்ள கடற்பரப்புகள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படுவதுடன் திருகோணமலையில் இருந்து காங்கேசன்துறை, மன்னார் மற்றும் கொழும்பு ஊடாக காலி வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் கடலில் பயணம் செய்யும் மீனவ சமூகம் இவ்விடயம் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது ஏற்படும் மின்னல் தாக்கங்கள் மற்றும் பலத்த காற்றினால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகரவின் கொலையுடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி என நம்பப்படும் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டவுடன் போலீசாருக்கு பல்வேறு தகவல்களை வெளிப்படுத்தும் காணொலி காட்சிகள் வெளியாகியுள்ளன. இதன்படி குறித்த காணொலியில் துப்பாக்கிச் சூட்டை நடத்த துபாயில் இருந்து உத்தரவு கிடைத்ததாக சந்தேக நபர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் உள்ள ஒரு தனி நபரிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற அறிவுறுத்தலின் பேரில் தான் செயற்பட்டதாகவும் சந்தேக நபர் போலீஸ் அதிகாரிகளிடம் தெரிவிக்கும் காணொலி காட்சிகள் வெளியாகியுள்ளன. குறித்த சந்தேக நபர் மகரகம நாவின்ன பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் இச்சம்பவத்திற்கான முழுமையான நோக்கத்தை கண்டறியவும் சம்பவத்துடன் தொடர்புடைய மேலதிக சந்தேக நபர்களை அடையாளம் காணவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு அறிவித்துள்ளது. வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர சமீபத்தில் பிரதேச சபைக்குள் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். தனது கடமைகளை செய்து கொண்டிருக்கும் போதே சபைக்குள் நுழைந்த சந்தேக நபர் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றிருந்தார். துப்பாக்கிச் சூட்டில் பலத்த காயமடைந்த பிரதேச சபை தலைவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் உயிரிழந்திருந்தார். சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக வைத்து நான்கு பேர் கொண்ட சிறப்பு போலீஸ் குழு தீவிர விசாரணையை மேற்கொண்ட நிலையில் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் உட்பட பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உள்ளூர் சந்தையில் ஏற்பட்டுள்ள கீரி சம்பா அரிசி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக மூவாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் பொன்னி சம்பா அரிசி நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் அறிவித்துள்ளது. இதன்படி முதல் தொகுதி கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்பட்ட பொன்னி சம்பா அரிசியின் மற்றொரு தொகுதி கடந்த வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டதாகவும் சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. உள்ளூர் சந்தையில் ஏற்பட்டுள்ள கீரி சம்பா அரிசி பற்றாக்குறைக்கு தீர்வாக ஜி ஆர் பதினொன்று பொன்னி சம்பா அரிசியை கடந்த பதினைந்தாம் தேதி முதல் இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்தது. இதன்படி இறக்குமதியாளர்களுக்கு இறக்குமதி கட்டுப்பாட்டு உரிமங்களை பெறுவதற்கான தேவையில் இருந்து விலக்கு அளிக்கவும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் ஒரு இறக்குமதியாளருக்கு அதிகபட்சமாக ஐநூற்று இருபது மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இருந்து வேலைவாய்ப்பிற்காக வெளிநாடு சென்றவர்களின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தரவுகள் தெரிவித்துள்ளன. இந்த ஆண்டின் ஜூன் மாதம் வரை வெளிநாட்டு வேலைவாய்ப்பிற்காக சென்ற இலங்கையர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து நாற்பத்தி மூவாயிரத்து முப்பத்தி ஏழு பேர் என பதிவாகியுள்ளன. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இது வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. கடந்த ஆண்டு ஜனவரியில் இருபத்தி ஐயாயிரத்து நூற்று நாற்பத்தி ஒன்பது பேர் வெளிநாட்டிற்கு சென்றிருந்தனர். இதேவேளை இவ்வாண்டின் ஆரம்பத்தில் ஜனவரி மாதத்தில் இருபத்தி ஐயாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி மூன்று பேர் வெளிநாடு சென்றுள்ளனர். கடந்த ஆண்டு ஜனவரி மாதத்துடன் ஒப்பிடுகையில் இந்த எண்ணிக்கை அதிகமாகும். இருப்பினும் பிப்ரவரி மாதம் முதல் வெளிநாடு சென்றவர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டின் அதே மாதங்களுடன் ஒப்பிடுகையில் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக இவ்வாண்டின் முதல் ஆறு மாதங்களில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பிற்காக சென்றவர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் சுமார் ஐந்து வீதம் குறைவடைந்துள்ளதாகவும் சமீபத்திய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன.
போதைப்பொருள் கடத்தலுடன் ராஜபக்ச குடும்பத்தாருக்கு தொடர்பில்லை என முன்னாள் அமைச்சர் சமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு மூளையாக செயற்பட்ட இஷாரா செவ்வந்தி நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதை வரவேற்பதாக தெரிவித்துள்ள சமல் ராஜபக்ச, தற்போது பரவி வரும் தகவல்களுக்கு அமைய ராஜபக்ச குடும்பத்தாருக்கும் இஷாரா செவ்வந்திக்கும் இடையில் எந்த தொடர்பும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். இஷாரா செவ்வந்தி குறித்து போலீசார் தீவிரமான மற்றும் முறையான விசாரணைகளை நடத்த வேண்டும். பாதாள உலக கும்பல்கள் தங்கள் தேவைக்காக செவ்வந்தியை பயன்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இஷாரா தனியாக செயற்பட்டதாக நினைப்பது சரியல்ல. சட்டத்திற்கமைய அவருக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும். இஷாரா செவ்வந்தியுடன் தொடர்பு கொண்டிருந்த அனைத்து தனி நபர்களின் பெயர்கள் மற்றும் விவரங்களையும் அரசாங்கம் வெளியிட வேண்டும். அவர்கள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என சமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ராஜபக்ச குடும்பத்தாருக்கும் இஷாரா செவ்வந்திக்கும் இடையில் எந்த தொடர்பும் இல்லை என்பதை தான் உறுதியாக தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டமை தொடர்பில் கருத்துரைத்து நாமல் ராஜபக்ச சர்ச்சைக்குள்ளாகியிருந்த நிலையில் தற்போது சமல் ராஜபக்சவும் இவ்விடயம் தொடர்பிலான கருத்துக்களை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாள்வெட்டு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் என்பவற்றில் ஈடுபட்டு சட்டவிரோதமாகவும் முறைகேடாகவும் சொத்து சேர்த்த சந்தேகத்தில் பதினோரு பேருக்கு எதிரான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெயமகா தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் கடத்தல், வன்முறைகள், வட்டிக்கு விடுதல் உள்ளிட்ட சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு சொத்து சேர்த்தவர்களுக்கு எதிராக நாடளாவிய ரீதியில் அண்மை காலமாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. யாழ் மாவட்டத்தில் இதுவரை பதினோரு பேர் இந்த விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களுக்கு சொந்தமான சொகுசு கார்கள், ஆடம்பர விடுதிகள், இறால் பண்ணைகள், உள்ளூரிலும் வெளிமாவட்டங்களிலும் உள்ள பல்பொருள் அங்காடிகள் என்பன தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சொத்துக்கள் தொடர்பில் முழுமையான புலன் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் அவை சட்டவிரோதமாக பெறப்பட்டவை என்பது உறுதிப்படுத்தப்பட்டால் அச்சொத்துக்கள் அனைத்தும் முடக்கப்படும் என யாழ்ப்பாண பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஜெயமகா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் உயிருக்கு அரசாங்கத்தினால் ஆபத்து ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் காணப்படுவதாக வழக்கறிஞர் மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய விசேட செவ்வியிலேயே அவர் இதனை தெரிவித்தார். இந்த நாட்டில் நடக்கும் நிகழ்வுகளுடன் இந்த சந்தேகம் எழுந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இளம் தலைவரான நாமல் ராஜபக்ச எதிர்காலத்தில் ஒரு சவாலாக இருப்பதனால் அவரது வாழ்க்கை குறித்து இப்போது அவருக்கு கடுமையான கேள்விகள் காணப்படுகின்றன. தற்போது காவலில் உள்ள ஒருவரின் தொலைபேசியில் நாமல் என்ற பெயர் இருந்ததாக தகவல் கிடைத்துள்ளது எனவும் அது யார் என்பது தனக்கு தெரியும் எனவும் வழக்கறிஞர் குறிப்பிட்டுள்ளார். இது நாமல் ராஜபக்சவிற்கு பாதாள உலக தொடர்புகள் இருப்பதாக காட்டி அவரது வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் திட்டமாக இருக்கலாம் எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
மட்டக்களப்பு ஏறாவூர் பிரதேசத்தில் போதைப்பொருள் விற்பனை நிலையமாக செயற்பட்டு வந்த வீடொன்றை போலீசார் முற்றுகையிட்டுள்ளனர். இதன்போது வீட்டிலிருந்த பெண் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணிடமிருந்து ஐயாயிரத்து முன்னூற்று ஐம்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருளும் போதைப்பொருள் வியாபாரம் மூலம் ஈட்டியதாக சந்தேகிக்கப்படும் மூன்று லட்சத்து அறுபத்தி ஓராயிரம் ரூபாய் பணத்தையும் மீட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாவட்ட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்றினை அடுத்து ஏறாவூர் போலீஸ் நிலைய பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் ஏறாவூர் முதலாம் பிரிவில் உள்ள கலைமகள் பாடசாலை வீதிக்கு அருகில் இந்த வீட்டை முற்றுகையிட்டிருந்தனர். இதன்போது நீண்ட காலமாக போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய பெண் வியாபாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை இன்று நீதிமன்றில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்தியாவில் ராஞ்சியில் நிறைவடைந்த தெற்காசிய மெய்வல்லுநர் விளையாட்டுப் போட்டியில் இலங்கை இரண்டாம் இடத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. பல்வேறு போட்டிகளில் இலங்கை இந்தியாவிற்கு கடும் சவால் விடுத்து வெற்றிகளை ஈட்டிக் கொண்டுள்ளது. இப்போட்டித் தொடரில் இலங்கை அணி பதினாறு தங்கம், பதினான்கு வெள்ளி, பத்து வெண்கலம் உள்ளடங்கலாக நாற்பது பதக்கங்களை வென்று இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளது. இதேவேளை இருபது தங்கம், இருபது வெள்ளி, பதினெட்டு வெண்கலம் என்ற அடிப்படையில் இந்தியா முதலிடத்தை பெற்றுக் கொண்டது. இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் நான்கு பதக்கங்கள் மாத்திரமே இடைவெளி காணப்படுகின்றது. இலங்கை, இந்தியா தவிர்ந்த வேறு எந்த ஒரு நாடும் இப்போட்டித் தொடரில் தங்கப்பதக்கம் வென்றெடுக்கவில்லை. இப்போட்டித் தொடரில் இந்தியா, இலங்கை, பூட்டான், நேபாளம், மாலைதீவு மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளின் விளையாட்டு வீர வீராங்கனைகள் பங்கேற்றிருந்தனர். இலங்கையின் சார்பில் சுமார் அறுபது வீர வீராங்கனைகள் இப்போட்டித் தொடரில் பங்கேற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. காசா அல்லது லெபனான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேலுக்கு எவருடைய ஒத்துழைப்பும் தேவையில்லை என பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். காசா மற்றும் லெபனான் தொடர்பில் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருக்கும் நிலையில் தாக்குதலை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றது. இதனிடையே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிற்கு எதிராக முன்வைக்கப்பட்டு வரும் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையிலேயே பெஞ்சமின் நெத்தன்யாகு இதனை தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஒரு சுதந்திர நாடு என குறிப்பிட்டுள்ள அவர், நாங்கள் எங்கள் சொந்த முடிவுகளால் எங்களை பாதுகாத்துக் கொள்வோம், எங்கள் தலைவிதியை நாங்களே தொடர்ந்து தீர்மானிப்போம் என தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் பேசி நேரத்தை வீணாக்க தான் விரும்பவில்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மற்றும் ரஷ்ய நாடுகளின் போரை முடிவுக்கு கொண்டு வருவதை எதிர்பார்ப்பதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நேற்றும் உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணைகளை வீசி கடும் தாக்குதல் நடத்தியது. இதன் அடிப்படையில் போரை நிறுத்த டொனால்டு ட்ரம்ப் மேற்கொண்ட முயற்சிகள் பலனளிக்கவில்லை. இந்நிலையில் புட்டினுடன் பேசி தனது நேரத்தை வீணாக்க தான் விரும்பவில்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமைதி ஒப்பந்தம் ஏற்படும் என்ற எண்ணம் புட்டினுக்கு இருக்க வேண்டும் என்ற போதிலும் அவ்வாறு இல்லாத பட்சத்தில் அவருடன் பேசி நேரத்தை வீணாக்க முடியாது. அவருடன் என்றுமே மிகச்சிறந்த உறவு உண்டு என்ற போதிலும் இப்போது அது ஏமாற்றம் அளிப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
இந்தோனேஷியா அருகே தீமோர் தீவில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளது. இன்று அதிகாலை ஆறு தசம் இரண்டு மேக்னியூட் அளவில் இந்த நில அதிர்வு பதிவானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நில அதிர்வினால் ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பிலான தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.